ஸ்ரீமத் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டாவது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி இருக்கக்கூடிய இரண்டு பிரபந்தங்களுள் திருப்பள்ளி எழுச்சி, திருமாலை ஆகிய இரண்டு பிரபந்தங்களுள் இரண்டாவது பிரபந்தமான திருமாலை, அந்த பிரபந்தத்தின் இருபதாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். மிக சிறப்பான ஒரு பிரபந்தம். திருமாலை பற்றி அவ்வளவு விஷயங்களும் இதிலே இருக்கின்றன. நாம் வாழ்வில் பயன்பெற வேண்டிய விஷயங்கள், செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள், பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் இதில் இருக்கின்றன. அதனால்தான் திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதாரே என்று பெரியவர்கள் ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே இன்றைக்கு இருபதாம் பாசுரம். சென்ற பாசுரத்திலும் அதற்கு முந்தைய பாசுரத்திலும் எம்பெருமானை கண்டு எங்கள் கண்கள் ஆனந்த கண்ணீர் உகுக்கின்றன, பனியரும்பு உதிருமாலோ என்று சொன்னார். அதே போல சென்ற பாசுரத்தில் முன் பாசுரத்திலே உடல் உருகுகின்றதே, என்ன செய்வேன், நான் எப்படி இருப்பேன் என்று சம்சாரி சம்சாரிகளிடம் உங்களுக்கு மட்டும் உடல் உருக மாட்டேன் என்கின்றதே, எப்படி நீங்கள் இப்படி இருக்கிறீர்கள், ஒரு உபாயம் சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு சம்சாரிகள் ஆழ்வாரிடம், பெரிய பெருமாள் விஷயத்தில் நீங்கள் இவ்வளவு ஈடுபாடு கொள்ளாமல் தவிர்த்தால் நீரும் உங்கள் உடல் உருகாமல் எங்களைப் போன்று திடமாக இருக்கலாம் என்று சொன்னனர் சொன்னனர். உடனே ஆழ்வார் அவர்களிடம், இப்படி அவன் அழகாக கண் வளரும் அழகை கண்ட பின்னரும் இவன் இது போன்று நமக்காகவே கண் வளர்கிறான், இங்கே வந்திருக்கிறான், நமக்கு அருளுவதற்காக இருக்கிறான் என்று எங்கள் ஆத்மாவின் சொரூபத்திற்கு ஏற்ற ஞானம் அடைந்த பின்னரும் உங்களைப் போன்று அகங்காரம் மற்றும் மமகாரம் கொண்டு பெரிய பெருமாளை கண்டுகொள்ளாமல் விலக இயலுமோ என்று கேட்கிறார் சம்சாரிகளிடம். அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை பார்க்கலாம். பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநல்லம் மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவர் இதழ் பவள வாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே என்கிறார். பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பு அணை பள்ளி கொண்ட மாயனார் திரு நல் மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவர் இதழ் பவள வாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே என்கிறார். இந்த பாசுரத்திலே அற்புதமான பாசுரம்.
இந்த பாசுரத்திற்கான பதபத அர்த்தம் பார்க்கலாம். பதவுரை. பாயும் நீர், பாயும்படியான காவேரியாலே சூழப்பட்ட அரங்கம் தன்னுள் திருவரங்கத்திலே பாம்பு அணை திரு அனந்தாழ்வானாகிய பாம்பு படுக்கையிலே பள்ளி கொண்ட கண் வளர்ந்து அருளுகிற மாயனார் ஆச்சரியமான செயல்களை உடைய எம்பெருமானுடைய திரு நல் மார்பும் பிராட்டி வாழும்படியான மிகச்சிறந்த திருமார்பும் மரகதம் உருவம் மரகதமணி போன்ற திருமேனி நிறமும் தோளும் திருத்தோள்களும் தூய தாமரை கண்களும் பரிசுத்தமான தாமரை மலரை ஒத்த திருக்கண்களும் தாமரை போன்ற கண்களும் துவர் இதழ் சிவந்த திரு அதரங்களும் பவளம் வாயும் பவளம் போன்ற திருவாயும் ஆய சீர்முடியும் வெகுகாலமாகியுள்ள மேன்மையை உடைய திருமுடியும் தேசும் இவர்களால் வந்த இவைகளால் வந்த தேஜஸும் அடியரோர்க்கு ஸ்வரூபத்தை அறிந்த அடியவர்களுக்கு அகலலாமே இழக்கத்தகுமோ என்று கேட்கிறார். இந்த பாசுரத்தினுடைய பொருள், நேரடியான பொருள் என்ன? துள்ளி பாயும் காவிரியாலே சூழப்பட்ட திருவரங்கத்திலே திருஅனந்தாழ்வானாகிய பாம்பு படுக்கையிலே கண் வளர்ந்து அருளுகிற ஆச்சரியமான செயல்களை உடைய எம்பெருமானுடைய பிராட்டி தாயார் வாழும்படியான மிகச்சிறந்த திருமார்பும் மரகதமணி போன்ற திருமேனி நிறமும் திருத்தோள்களும் பரிசுத்தமான தாமரை மலரை ஒத்த திருக்கண்களும் சிவந்த திரு அதரங்களும் பவளம் போன்ற திருவாயும் வெகுகாலமாயுள்ள மேன்மையுடைய மேன்மையுடைய திருமுடியும் இவற்றால் வந்த அழகும் சொரூபத்தை அறிந்த அடியவர்களால் இழக்கத்தகுமோ என்று கேள்வி கேட்கிறார் ஆழ்வார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி உரை பெருமன்னர் அவருடைய பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். பாயும் நீர் அரங்கம், பெரிய அணை கட்டி அதில் நீரை தேக்கி வைத்து அந்த வேகத்தில் மேட்டிற்கு நீரை ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லாமல் பள்ளமாக இருந்து எளிதாக நீரை கொள்ளும் திருவரங்கம். அப்படியே ஓடி வரக்கூடிய நீர் ஓடி வரக்கூடிய பாய்ந்து வரக்கூடிய திருவரங்கம். நீர் என்று கூறியது நீர் போன்று தெளிவாகவும் தூய்மையாகவும் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் உபலட்சணமாகவும் கொள்ளலாம். அனைத்தும் வந்து விழும் இடமாக உள்ளது திருவரங்கம் பெரிய கோயிலே ஆகும். ரமணீயம் பிரசன்னாம்பு சன்மனுஷ்ய மனோயதக. ராமாயணம் பாலகாண்டத்திலே வால்மீகி முனிவர் சொல்லுவார், நல்ல மனிதர்களின் மனம் போன்று தெளிந்த நீர் என்று. ரமணீயம் பிரசன்னாம்பு சன்மனுஷ்ய மனோயதக, நல்லவர்கள் நீரின் தெளிவிற்கு ஓமையாக இருப்பார்கள் அல்லவா.
பாயுநீர் அரங்கம் தன்னுள் பாம்பனை, அப்படிப்பட்ட நீர் இவனது திருமேனியை உறுத்தாமல் இருப்பதற்காக அந்த நீரின் மீது ஆதிசேஷனை படுக்கையாக விரித்து சயனித்துக் கொண்டிருக்கிறான் எம்பெருமான். பெரியாழ்வார் திருமொழியிலே வெள்ளை வெள்ளத்தின் மேல் ஒரு பாம்பை மெத்தையாக விரித்து என்று சொல்வார். வெள்ளை வெள்ளம் பார்க்கடல், அதுபோக நுரை இங்கே காவிரியிலே அலை அலை வீசி வரக்கூடிய அந்த பாயும் வெள்ளம் வெள்ளையாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். வெள்ளை வெள்ளத்தின் மேல் ஒரு பாம்பை, ஆதிசேஷனாக பாம்பை மெத்தையாக விரித்து அந்த பாயும் நீரின் வேகம், அந்த ஹைட்ராலிக் பவர், அதை இவனை எம்பெருமானை உறுத்தக்கூடாது, எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக அந்த வெள்ளத்தின் மேல் ஒரு பாம்பை மெத்தையாக விரித்து என்றது என்று பெரியாழ்வார் கூறுவார். அது இங்கே எடுத்துக்கொள்ளலாம். பள்ளி கொண்ட மாயனார், பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் சயனித்துள்ள போதும் இவனுடைய அழகு அழகு வியக்க வைக்கிறது. சமயா போதித்தக ஸ்ரீமான் சுகசூப்தக பரந்தபக என்று ராமாயணத்திலே யுத்தகாண்டத்திலே சொல்லப்படுகிறது. இங்கே ஒன்றை கவனிக்க வேண்டும். பெரியவாச்சான் பிள்ளை ராமாயண பெருக்கர் என்று பெயர் பெற்றவர். ராமாயணத்திலே ஒரு அத்தாரிட்டி. அதனாலே அனைத்து பாசுரங்களிலும் ராமாயணத்திலிருந்து உதாரணங்கள் அப்படியே கொட்டி கொண்டே இருப்பார். அதனால்தான் அதிகமான வால்மீகி ராமாயண உதாரணங்களை நாமும் இங்கே அனுபவிக்கிறோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ச மயா போதிதக ஸ்ரீமான் சுகசூப்தக பரந்தபக என்று ராமாயணத்திலே வால்மீகி முனிவர் சொல்வது போல, சுகமாக உறங்கியபடி இருந்தவரும் அப்பொழுதும் அழகாக உள்ளவரும் எதிரிகளை வாட்டுபவருமாகிய ராமன் என்னால் எழுப்பப்பட்டார் என்று சீதை கூறுவதாக அமைந்த அந்த பாடல். நிற்கும் போது உள்ள அழகு, அமர்ந்துள்ள போது உள்ள அழகு ஆகியவற்றை கண்டால் கூட விலகிவிட முடியும். ஆனால் பள்ளி கொண்டுள்ள சயனித்துள்ள அழகை கண்டு விலகவே இயலாது. ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே சொல்லுவார். ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய். பெருமாள் திருமொழியிலே குலசேகர ஆழ்வார் சொல்வார், ஆனையில் கிடந்த கிடக்கை கண்டிடப் பெற்றிலேன் என்றும் சொல்லுவார். இவையெல்லாம் அதற்கு உதாரணங்கள். அப்படி யானையில் கிடக்கை என்றால் யானை போன்று கிடக்கை, யானை மீது கிடக்கை அல்ல, யானை போன்று அவன் பள்ளி கொண்டிருக்கும் அழகு. அந்த பள்ளி கொண்டிருக்கும் அழகை கண்டால் விலகவே முடியாது, அதை அனுபவித்துக் கொண்டே இருக்க தோன்றும். திரு நன்மார்பும் ஸ்ரீ ரங்கநாச்சியார் வசிப்பதால் மேன்மை பெற்ற திருமார்பு. அவளது திருவடிகளில் பூசப்பட்டுள்ள செம்பஞ்சு குழம்பு இவனது திருமார்பில் சுவடுகளாகவும் அவள் சூடிக் களைந்த மாலைகள் இவன் திருமார்பில் உள்ளதும் இவனுக்கு சிறப்பை அளிக்கிறது. திரு நன்மார்பும் அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்வார். பிராட்டி அலர்மேல் மங்கை இவனது திருமார்பை விட்டு எப்போதும் பிரியாத சிறப்பையும் கொண்ட மார்பு அது. அகலகில்லே நிறையும்.
மரகத உருவம் காண்பவர்களின் கண்கள் குளிர்ந்து நிற்கும்படியாக நீர் வெள்ளத்தை திறந்து விட்டது போன்ற மரகத நிறம் கொண்டவன். மரகத உருவம் தோளும் மார்பு நிறம் ஆகியவற்றை போன்று சிறப்பித்து கூற அவசியமில்லாதபடி தானாகவே சிறப்புடைய தோள்கள். மேலே கூறப்பட்ட நிறம் என்ற நீர்வெள்ளத்தில் சிக்கி தவிப்பவர்கள் கரையேறும் ஓடம் போன்று உள்ள தோள்கள். அந்த நீர்வெள்ளத்தில் சிக்கியிருப்பவர்கள் அந்த தோள்களை பற்றி கொண்டு மேலே ஏறிக்கொள்ளலாம் என்று உரைக்கிறார். தூய தாமரை கண்களும் ஸ்ரீ ரங்கநாச்சியார் இரண்யகசிபு ஆகிய இருவரையும் காணும்போது எந்த விதமான வேறுபாடும் காணாமல் இருவரையும் ஒரே மாதிரியாக குளிரும்படி கடாட்சிக்கும் திருக்கண்கள். அவன் நல்லவன் கெட்டவன் என்று பார்க்காமல் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக கடாட்சிப்பவன் என் எம்பெருமான் என்பதுதான் அவனுடைய கண்களுடைய சிறப்பு. தூய தாமரை கண்களும் பார்வையின் தூய்மை என்பது எந்த விதமான பயனையும் எதிர்பார்க்காமல் அவர்களை கடாட்சித்தல் ஆகும். கீதையில் கண்ணன் எம்பெருமான் ஐந்தாவது அத்தியாயத்திலே சொல்லுவான், சுகிருதம் சர்வபூதானாம் என்று சொல்லுவான். அது அனைத்து உயிர்களின் நண்பம், சுகிருதம் சர்வபூதானாம் என்று கூறுவதற்கு ஏற்றபடி தன்னை விரும்புபவர்கள் வெறுப்பவர்கள் என்ற வேறுபாடு காணாமல் அனைவருக்கும் இவன் நண்பனாகவே இருக்கிறான். தேவானாம் தானவானாஞ்ச சாமான்ய மதிவை வதம் என்று ஜதந்தே சூத்திரம் கூறும். தேவானாம் தானவானாஞ்ச சாமான்யமதி தெய்வதம் என்று சிதந்தே சூத்திரம் கூறுவது போல பக்தி உள்ளவர்களும் பக்தி அற்றவர்களுக்கும் ஒரே போன்று பற்றலாம்படி என்று கூறுவதற்கு ஏற்ப தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இருவருக்கும் ஒத்தபடி இவனுடைய நட்பு உள்ளது என்று சொல்லுகிறார். இப்படி இருக்கிற போது ஒரு சிலருக்கு மட்டும் இவனது கடாட்சம் விபரீதமாக போவதற்கு காரணம் என்ன? அவர்களிடம் உள்ள தோஷத்தால் தான் ஆகும். அனைத்திற்கும் நன்மையை அளிக்கின்ற தென்றல் காற்றானது தாமரை மலரை மட்டும் உலர்த்தி அதற்கு கேடு உண்டாக்குகிறது அல்லவா? இவனது திருக்கண்களின் மென்மை, குளிர்ச்சி, நறுமணம் ஆகியவற்றுக்கு மட்டுமே தாமரை ஒப்பாகும். இவனது கண்களில் உள்ள கருணை வெள்ளத்திற்கு தாமரை ஒப்பாகாது என்று வியாக்கியான சக்கரவர்த்தி நயம் கொட்டுகிறார். துவர் இதழ் பவளவாய், துவர் இதழ் பவளவாய், சிவந்த உதடுகள், பவளம் போன்று நேர்த்தியான பற்கள் கொண்ட வாய், துவர் இதழ் பவளவாய். அவாக்கிய நாதரக, சாந்தோக்கிய உபனிஷத் கூறுகிறது, அவாக்கிய நாதரக யாரிடமும் பேசாத பரம்பொருள் என்று கூறுவதற்கு விரோதமாக தன்னை அடைந்தவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும்படியான சொற்களை கூறக்கூடிய ஸ்ரீரங்கநாதன். துவளித துவரிதழ் பவளவாய், முருங்கை பூவின் இதழ்கள் போன்றும் பவளம் போன்றும் உள்ள உதடுகள். தங்களது குற்றங்களுக்கு அஞ்சி தன்னிடம் வருவதற்கு தயங்குபவர்களை நோக்கி அவர்களிடம் அச்சம் கொள்ள வேண்டாம் என்று புன்னகையுடன் கூடிய முதல் உதடுகள்.
ஆயசீர் முடியும் என்றும் சீர்மையுடன் சிறப்புடன் கூடிய முடியும் ஐஸ்வர்யத்தின் செல்வத்தின் மேன்மையை இவனது திருமுடி காட்டுகிறது. இப்படியாக உள்ள பலவற்றின் மூலம் பெரிய பெருமாளின் அவயவங்களின் அழகு சிறப்பாக இங்கே கூறப்பட்டது. ஆயசீர் முடியும் தேசும், இதன் மூலம் திருமேனி முழுவதின் அழகு கூடப்படு கூறப்படுகிறது. இந்த மேலே சொன்ன இவற்றாலெல்லாம் அவனுடைய தேஜஸ் கூடுகிறது, ஒளி வீசுகிறது. அதைத்தான் சொல்லுகிறார். தேசும் அடியரோர்க்கு அகலலாமை. தங்களது ஆத்மாவின் சொரூப ஞானம் பெற்றவர்கள் பெரிய பெருமானின் அழகை இவ்வாறு கண்ட பின்னரும் அவனை விட்டு அகல முயல்வார்களோ? அடியரார் அடியரோர்க்கு அகலலாமே. இதற்கு விரோதமான நான் எனது என்னும் அகங்காரம் மற்றும் மமகாரம் கொண்டவர்கள் மட்டுமே அவர்கள் அல்லவோ இவனை விட்டு அகல முயல்வார்கள். ஆமே என்பதன் மூலம் இவனது விரோதிகளும் கூட இவனை விட்டு எளிதில் அகல இயலாதபடி இவன் அழகு உள்ளது என்கிறார். ஆயம் என்பது தங்கம் என பொருள் கொண்டு தங்கத்தால் செய்யப்பட்ட சீரிய முடி என்றும் கூட பொருள் சொல்லலாம். ஆயம் என்பதே ஆய என்று குறைந்தது என்று அப்பொழுது அந்த சமயத்திலே பொருள் வரும். ஆக அற்புதமான ஒரு பாசுரம். எம்பெருமான் எம்பெருமானை யாரும் அனுபவிக்காமல் இருக்கவே முடியாது, விரோதிகள் கூட அனுபவிக்காமல் இருக்க முடியாது. அவனுடைய சிறப்பான அவயவங்கள் அனைத்தையும் அற்புதமாக வர்ணித்து சொல்லி இருக்கிறார் இந்த பாசுரத்திலே. இந்த தொண்டரடிப்பொடியாழ்வாரின் இந்த இருபதாவது பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பு அணை பள்ளி கொண்ட மாயனார் திருநல் மார்பும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவர் இதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே. அடியவர்களுக்கு பக்தர்களுக்கு கண் அவர்கள் இதெல்லாம் பார்த்த பிறகு அவர்களால் வெளியே அகல முடியுமா, எம்பெருமானை விட்டு செல்ல முடியுமா என்று கேள்வி கேட்கிறார். பாயும் நீர் அரங்கம் தன்னுள் பாம்பு அணை பள்ளி கொண்ட மாயனார் திருநல் மார்பும் மரகத உருவும் தோளும் தூயதாமரை கண்களும் துவர் இதழ் பவளவாயும் ஆயசீர் முடியும் தேசும் அடியரோர்க்கு அகலலாமே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் அடுத்த பதிவிலே நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம். தன்னை தவிர மற்ற எவரையும் பாடாமல் நின்ற தொண்டரடிப்பொடியாழ்வாரை இறுகப் பற்றின திருவரங்கன் ரங்கநாதன் அழகிய மணவாளன் நம்பெருமாள் திருவடிகளே சரணம். அந்த அழகிய மணவாளனை தவிர யாரையும் காணேன் என்றிருந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், பரமகாருணிகர், உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் சரணம்.